புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். பரபரக்கும் தமிழக அரசியல் களம், சூடுபிடிக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலின் கூட்டணி கணக்குகள். எல்லா கட்சிகளுமே தனியாக களத்தில் போட்டியில் இறங்கினாலும் கூட திமுகவுக்கு வெற்றி, இல்லை கூட்டணி வைத்து களத்தில் இறங்கினாலும் அது திமுகவுக்கு சாதகமான வெற்றி தான். ஒரு மெகா கூட்டணி ஓரணியில் திரளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவானால் மட்டும்தான் திமுகவுக்கு டஃப் கொடுக்க முடியும். இதுதான் அரசியல் கள நிலவரம். நான் வந்து தனியாக நிற்கிறேன். இப்போ விஜய் தமிழக வெற்றி கழகம் தனியாக நிற்குது, நாம் தமிழர் கட்சி தனியாக நிற்குது, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி கைகோர்க்க உறுதி செய்யப்பட்ட ஒரு சூழல் இங்கே ஒரு பரபரப்பு நிலவி கொண்டிருக்கிறது. அண்ணாமலை தூக்கணுமா வச்சுக்கணுமா, நயினாரை சேர்க்கணுமா தூக்கணுமா அப்படின்னு பல்வேறு பரபரப்பு செய்தியாக இருக்குது. இந்த பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி இணைந்தாலும் கூட திமுகவுக்கு சாதகமான வெற்றி தான். தமிழக வெற்றி கழகம் தனியாக நின்னாலும் சரி, நாம் தமிழர் கட்சி தனியாக நின்னாலும் சரி, இது திமுகவுக்கு சாதகமான வெற்றி. அப்போ எப்போ திமுகவுக்கு ஒரு டஃப் கொடுக்க முடியும், எப்போ திமுகவை வீழ்த்தினால் நம்ம வீழ்த்த முடியும், எந்த மாதிரியான சூழல் உருவாக்கினால் நம்ம வீழ்த்த முடியும்னா அது மெகா கூட்டணியாக மாறணும், அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரணும். அது சாத்தியமானா அதற்கும் சாத்தியம் மிக மிக குறைவான சூழலாக இருக்கிறது. ஏன்னா விஜய் அவர்கள் ஒரு பக்கம் நம்மளுடைய முதல்வர் கனவை மையப்படுத்தி 2026 சட்டமன்ற தேர்தலை பிரதானப்படுத்தி முதல்வர் அந்த வேட்பாளர் முதல்வர் கனவோட களமிறங்கக்கூடிய விஜய் அவர்கள் அவர் தனித்து நிற்கணும், இல்லைன்னா அவர் கூட கூட்டணிக்கு போகணும். இப்படி ஒரு அஜெண்டாவை தமிழக வெற்றி கழகம் முயற்சி பண்ணுறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அண்ணாமலை செயல்படுகிறார். அதனால் என்ன நடக்குது இங்கே தமிழக அரசியல் காலத்தில்னா, அமித்ஷாவை வந்து எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் டெல்லியில் போய் சந்தித்தார். அதன் பிறகு பொன் ராதாகிருஷ்ணன் போய் நிர்மலா சீதாராமன் சந்தித்தாங்க. அதன் பிறகு செங்கோட்டையன் போயிட்டு அமித்ஷாவை நிர்மலா சீதாராமன் சந்தித்து விட்டு அமித்ஷாவையும் சந்தித்து வந்தார். அதன் பிறகு இரண்டாவது முறையாக அண்ணாமலை டெல்லியில் சந்தித்தார். இப்போ தற்போது வரைக்கும் டெல்லியிலேயே தொடர்ந்து முகாமிட்டு கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை, என்ன நடக்கிறது பாஜக தலைமையிலும் சரி அதிமுக தலைமையிலும் சரி? எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட அண்ணாமலையை நீங்கள் மாநில பொறுப்புலேருந்து தூக்கினா நாங்கள் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நாம் வந்து பாஜக கூட்டணியோட அதிமுக இணைகிற போது எங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், எங்களுக்கு எந்த டென்ஷனும் இருக்காது, அவர் எங்களுக்கு ரொம்ப குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கிறாரு, முதல்ல அவரை தூக்குங்க அப்படின்னு ஒரு அழுத்தமும் நெருக்கடியும் ஒரு விதமான பதிலை வந்து எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட சொல்லிட்டு வந்ததாகவும், அது வந்து அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்டு அண்ணாமலை தூக்க போறாரா அப்படிங்கிறதா இங்கே மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வி.
இப்படி இருக்கிற போது அண்ணாமலைக்குன்னு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு, ஒரு செல்வாக்கு தமிழக மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் அதிகமாக வளர்ந்துருக்குது. இது மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் பாஜகவினுடைய தலைமை அண்ணாமலை தமிழக மாநில பொறுப்பிலிருந்து தூக்குவார்களா, மாற்றுவார்களா அப்படிங்கிறது இது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய கேள்வியாக இருக்கிறது. பெரும்பாலும் அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்கள், செங்கோட்டையன் உட்பட அனைத்து சீனியர்களுமே கிட்டத்தட்ட 90% சீனியர்கள் பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்து பாஜகவோட நம் கூட்டணி மீண்டும் வைக்கலாம் அப்படிங்கிறது விரும்புகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. சரி, வேற வழியே இல்லை, நமக்கு ஒரே எதிரி திமுக, திமுகவை வீழ்த்தணும். அதுக்கு முன்பெல்லாம் பாஜக கூட்டணியில் பிரிந்து வந்தது தான், ஒருபோதும் இனிமேல் கூட்டணியே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருந்தார். எடப்பாடியினுடைய நிழலாக டி ஜெயக்குமார் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்பவும் கூட்டணி கிடையாதுங்க, எப்பவும் கூட்டணி கிடையாதுங்க, நாங்கள் எப்பவுமே பாஜக உறவே வச்சுக்க மாட்டோம்னு ரொம்ப கடுமையாக எடப்பாடி பழனிசாமி என்னென்ன நினைக்கிறாரோ அதெல்லாம் டி ஜெயக்குமார் போட்டு போட்டு தாக்குவார் செய்தியாளர் மத்தியில். ஆனால் இன்னைக்கு ஜெயக்குமார் வந்து எங்கே இருக்கிறாரு, என்ன பண்ண போறாரு, அதிமுகவில் தான் இருக்க போறாரு. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து விட்டால் நான் கட்சியிலிருந்து விலகிடுவேன் வேற செய்தியாளர் மத்தியில் ஒரு வருத்தமான ஒரு தகவலை வந்து பதிவு பண்ணியிருந்தார். 25 ஆண்டு காலமாக ராயபுரம் தொகுதியில் ஒரு பெரிய அளவில் செல்வாக்கோடு இருந்தேன், பாஜக கூட்டணி வைத்ததுனால தான் எனக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டதுன்னு ஜெயக்குமார் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார். இந்த நிலையில் அதிமுகவுடைய பாஜக கூட்டணி நிலவரம், கட்சிக்குள்ள பல்வேறு சலசலப்புகள், இங்கே வந்து ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவை இணைப்பதற்கு உண்டான அழுத்தம் பாஜக ஒரு பக்கம் கொடுக்குது. இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை தூக்கிட்டு வேற பொறுப்பில் போடுங்க அப்படின்னு, அப்போதான் எங்களுக்கு நாங்கள் ஈஸியாக களத்தில் நம்ம கூட்டணி நிலவரப்படி நம்ம தொகுதி வாரியாக மக்கள் மத்தியில் போய் பேசுவதற்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் அண்ணாமலை தொடர்ந்து மாநில தலைவராக தொடர்ந்தால் அது எங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை கொடுக்குங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட இந்த கருத்தை முன்வைத்து ஒரு டிமாண்டை முன்வைத்து சொல்லி அமித்ஷா கேட்டு அண்ணாமலையை தூக்க போகிறாரா? பாஜக தலைமையை பொறுத்த வரைக்கும் எளிதாக ஒரு விஷயத்த கசிய விட மாட்டாங்க. யாரை தூக்க போகிறாங்க, யாரை வந்து கட்சியில் பொறுப்பில் போட போகிறாங்கிறது கடைசி நிமிடம் வரைக்கும் தெரியாது. நம்ம எதிர்பாராத ஒரு நபர் வந்து மிகப்பெரிய பொறுப்புக்கு பாஜக தலைமையை வந்து அமர்த்தும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அண்ணாமலையை தூக்க போகிறாங்கிறது ஏற்கனவே அண்ணாமலை பல்வேறு நேரங்களில் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். கட்சி தலைமைங்கிறது எனக்கு வெங்காயம் மாதிரிங்க. வெங்காயம்னா உரிக்க உரிக்க உள்ள ஒன்றுமே இருக்காது. அது போல தான் நான் கட்சியில் ஒரு தொண்டனாகவே இருக்க விரும்புகிறேனே தவிர நான் வந்து மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கணும், தலைவராக இருக்கணும், அதுவாக இருக்கணும் எப்பவுமே ஆசைப்பட்டது கிடையாது. பாஜகனுடைய தலைமை என்ன கட்டளையிடுகிறதோ, என்ன உத்தரவு போடுகிறதோ அதற்கு அடிபணிந்து நான் வேலை செய்யக்கூடிய ஒரு அடிமட்ட தொண்டனாக இருக்கிறேன்னு பல்வேறு நேரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய அண்ணாமலை இந்த மாநில பொறுப்பில் இருந்து தூக்குனா அவர் வருத்தப்படுவாரா? அப்படி அமித்ஷா வந்து மாநில பாஜகனுடைய தலைமை வந்து அண்ணாமலை வந்து அவரை எளிதாக தூக்கி விடுவார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இது பரபரக்கும் சூழல்ல அண்ணாமலையை மாற்றுவார்களா, நயினார் நாகேந்திரனை மாநில பொறுப்பில் மாநில தலைவராக உருவாக்குவார்களாங்கிறது மிகப்பெரிய கேள்வி. நம்மை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவது வரைக்கும் அண்ணாமலையை மாநில பொறுப்பிலிருந்து தூக்க மாட்டார்கள், நீக்க மாட்டார்கள், மாற்றம் இருக்காதுங்கிறது தான் நம்மளுடைய புதுவரவுடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய உற்சாகம். அண்ணாமலை வந்தாங்கன்னா அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாசான கூட்டம் கூடும். அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பை ஏற்றதுக்கு அப்புறம் ஒரு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கண்டிருக்கக்கூடிய பாஜக அண்ணாமலையை தூக்குனா அங்கே என்ன ரியாக்ஷன் நடக்குங்கிறது அமித்ஷாக்கு நன்றாகவே தெரியும். இப்படி இருக்கிற போது எடப்பாடி பழனிசாமி போய் சொல்லி அண்ணாமலையை தூக்குறாங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்பணுங்கிறது நமக்கு தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகனுடைய மாநில பொறுப்பிலிருந்து அண்ணாமலை வந்து டெல்லி தலைமை தூக்குதா இல்லை மாற்றுதா இல்லை வேற ஒரு தலைமையை கொண்டு வருதாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். நம்மளுடைய கருத்துக்கள் எல்லாம் பாஜகனுடைய டெல்லி தலைமை எடுக்கக்கூடிய கருத்துக்கு நம்ம உட்பட்டதாக இருக்காது. ஏன்னா அவங்க ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக ஒவ்வொரு அசைவுகளும் மிகப்பெரிய அளவில் வச்சுருப்பாங்க. எந்தவித விஷயத்தையும் கசிய விடக்கூடிய அளவில் அங்கே செயல்பட மாட்டாங்க. அப்படி இருக்கிற போது பல ஊடகங்கள் அண்ணாமலையை மாற்ற போகிறாங்க, நயினா நாகேந்திரனை மாநில பொறுப்புலேருந்து சேர்க்க போகிறாங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். அதே போல் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அண்ணாமலை செயல்படுறார் அப்படிங்கிறது நெருக்கடி இருக்குங்கிறது உண்மை. அந்த நெருக்கடியை அண்ணாமலை எப்படி கொடுக்குறாரு, எடப்பாடி பழனிசாமி அதை எப்படி எதிர்க்க போகிறார், பாஜக கூட்டணியோட அதிமுக ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு என்னென்ன சாதகமான விஷயங்கள் இருக்குதுங்கிறது போக போகத்தான் தெரிய வரும். எது எப்படியாக இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட ஒரு சூழல். இங்கே இன்னொரு பக்கம் நெருக்கடி கொடுக்கிறது செங்கோட்டையன். அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக செங்கோட்டையனை கொண்டு வருவதற்கு பாஜக மேலிடம் மிகப்பெரிய அளவில் முயற்சி பண்ணுது. ஏன்னா அண்ணாமலையை மாநில பொறுப்புலேருந்து தூக்கணுங்கிற ஒரு கண்டிஷனை வந்து எடப்பாடி பழனிசாமி போடும்போது அந்த பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து தூக்கிட்டு செங்கோட்டையன் உள்ள அமர்த்தி மாநில பொறுப்பு தலைமையில் அண்ணாமலை தொடரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி வேறொரு கட்டமைப்பை பாஜக உருவாக்குவதற்கும் இன்னொரு பக்கம் தயாராகி கொண்டிருக்கிறதுங்கிற செய்தியும் வருது. என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.